அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, I love you all. உலக மக்கள் ஆ நல்லா புரிஞ்சுக்கணும். நான் எப்போ பேசினாலும் உலக மக்கள் என்று தான் பேசுவேன், ரைட்டா? அப்போ உலக மக்கள் அப்படின்போது ஜென்ஸு கிட்ஸும் அப்படி தானே, டூ கே கிட்ஸும் அப்படி தானே. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த உலகம் அவங்களுது. நான் இந்த உலகத்தில் அவங்கள நம்பி தான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன். புரியுதா? வயசாச்சு எனக்கு. ஸோ நான் யாரை நம்பி வாழுறேன்? ஜென்ஸு கிட்ஸ், பதிமூணு வயசு பசங்க, பதினாலு வயசு பசங்க, ஆ படிக்க வேண்டிய வயசில் கத்தியையும் கஞ்சாவையும் கடலையும் போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த பசங்களை தான் நான் நம்பி வாழுறேன். அயோக்கிய திருட்டு பசங்க அரசியல்வாதிகளை அல்ல. உலகம் முழுக்க இங்கே இருக்கிறவெல்லாம் திருட்டு பையனை என்றால் தரித்திரன், பவித்திரன், இதுக்கு அர்த்தம் சொல்லுங்கள் பார்க்கலாம். டூ கே கிட்ஸ் உங்களை தான் கேட்குறேன். ஆமாம், தரித்திரன், பவித்திரன் என்ன? What's what's the difference between them? அவங்களுக்குள்ளார இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன? பவித்திரன் நம்ம முன்னோர்கள் ஆதிவாசிகள் முப்பத்தி மூணு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இன்றைக்கும் காட்டை வணங்கி, இயற்கையை வணங்கி, இயற்கையை பாதுகாக்கும் பழங்குடிகள், ஆதிவாசிகள் மலை மேடுகளில், குகைகளில் இன்றும் அந்த பக்கம் இந்த எல்லா தமிழ்நாடு தமிழ்நாடு உலகம் முழுக்க காடுகளில் வாழும் பவித்திரர்கள், இயற்கையை பாதுகாக்கும் நல்லவர்கள். அப்படியே இப்ப இந்த தரித்திரன் யார்? தரித்திரன் திருட்டு பையன், முளை மாதிரி முடிச்சுக்கிறவன், கெட்டவன், சிட்டியில் இருப்பான், ஆடிக்கார், மயிருக்கார். ஆ நாம் இந்த பெரிய அரசியல்வாதி, பெரிய மயிறு, பெரிய ஆஃபீஸரு, பெரிய ஜட்ஜி, பெரிய நீதிபதி, திருட்டு நாய், சாத்தான்கள். அதான் தரித்திரர்கள். இப்போ சிட்டியில் வாழ்ந்த சிட்டியில் வாழக்கூடிய மொத்த பேரும் தரித்திரம் பிடிச்ச நாய்கள். காட்டில் வாழக்கூடிய நமது முன்னோர்கள், நமது ஆதிவாசிகள், நமது பழங்குடிகள், அவர்கள் தெய்வங்கள். இன்றைக்கும் இயற்கையை பாதுகாக்கிறாயா இந்த நாதாரிகள் கிட்ட இருந்து. இந்த சென்டினல் சென்டினல் சொல்லிட்டு வந்து அந்த மாதிரி ஒரு காடு இருக்குது. உள்ளே போக விட மாட்டான், ஈட்டில் அடிச்சு கொண்டுவான். அதனால் தரித்திரர்களை என்ன, இந்த சிட்டியில் வாழறான் பாரு, இந்த நாய்கள் நிழல்கள் கூட உன் மேலே படாமல் பார்த்துக்கோ. பவித்திரர்கள் இயற்கையை பாதுகாக்கிறானே பழங்குடி மக்கள், ஆதிவாசிகள், காடில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய காடுகளில், குகைகளில், பள்ளத்தாக்குகளில், பாலைவனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இன்றும் இயற்கையை பாதுகாக்கிறான். அவனை வணங்கு, உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.